உலகின் மகிழ்ச்சியான நகரங்களில் ஜெர்மனியின் இரண்டு நகரங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் மகிழ்ச்சியான நகர அட்டவணையில் ஜெர்மனியில் உள்ள இரண்டு நகரங்கள் உலகின் மகிழ்ச்சியான நகரங்களாக மதிப்பிடப்பட்டுள்ளன. பெர்லின் தரவரிசையில் சிறந்து விளங்கும் அதே வேளையில் வேறு சில ஜெர்மன் நகரங்களும் பட்டியலுக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளன. மகிழ்ச்சியை வரையறுப்பதும் அளவிடுவதும் கடினமாக இருக்கலாம். ஆனால் மகிழ்ச்சியை வளர்ப்பதற்கும் வளர்ச்சிக்கும் எந்த நகரங்கள் மிகவும் அர்ப்பணிப்புடன் உள்ளன என்பதனை நீங்கள் குறிப்பிடலாம் என்று ஹாப்பி சிட்டி இண்டெக்ஸ் கூறுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இது கிரகத்தின் இருநூற்று ஐம்பது மகிழ்ச்சியான நகரங்களை வெளிப்படுத்தும். எங்கள் ஆராய்ச்சியாளர்களால் கவனமாக உருவாக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான குறிகாட்டிகள் மற்றும் வாழ்க்கை தரம் மற்றும் அதன் குடியிருப்பாளர்களின் மகிழ்ச்சியின் உணர்வுடன் நேரடியாக இணைக்கப்பட்டதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அறிக்கை ஒவ்வொரு நகரத்தையும் பின்வரும் முக்கிய வகைகளின் மூலம் மதிப்பிட்டுள்ளது. கல்வி முறையின் தரம், டிஜிட்டல் திறன், நட்பு மற்றும் சமூக உள்ளடக்கம், அரசியல் செயல்முறைகளில் குடியிருப்பாளர்களின் பங்கேற்பு, அரசாங்கத்தின் வெளிப்படைத்தன்மை, டிஜிட்டல் சேவைகளின் தரம் மற்றும் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கான கொள்கைகள், இயற்கை வளங்கள், கழிவுகள், கழிவுநீர், பசுமை வெளி மற்றும் காற்று மாசுபாடு மேலாண்மை, மொத்த உள்நாட்டு உற்பத்தி, உற்பத்தி திறன், புதுமை மற்றும் சர்வதேச நிறுவனங்கள் மற்றும் படைப்பு தொழில்களுக்கு நகரங்களின் கவர்ச்சி, பொது போக்குவரத்து மற்றும் சர்வதேச இணைப்புகளின் தரம், மின் கட்டண அமைப்புகள் மற்றும் பாதுகாப்பு ஆகியவைகள் இதற்கு கருத்தில் கொள்ளப்படுகின்றன. இந்த பட்டியலில் டென்மார்க்கின் ஆர்கஸ் முதலாம் இடத்தை பிடித்துள்ளது. சுவிஸின் சூரிச் இரண்டாம் இடத்தையும் ஜெர்மனியின் பெர்லின் மூன்றாம் இடத்தையும் பிடித்துள்ளது. மேலும் ஜெர்மனியின் முனிச் நகரம் பத்தாவது இடத்தை பிடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.